அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது Pythium ஸ்டெம் ராட். அதாவது இந்த Pythium Stem Rot இதனுடைய பூஞ்சான வித்துக்கள் மண்ணில் இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக பிளான்ட் டெப்ரிஸ்லேயும் இருக்கும். இந்த நோயானது Pythium Stem Rot, இந்த நோயானது நீர் வழியாக பரவக்கூடியது. எந்த தருணத்தில் பரவும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, எக்ஸஸ் மாய்ச்சர், அளவுக்கு அதிகமாக ஈரப்பதம் இருக்கிறப்ப இந்த நோய் பரவும். அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக வறட்சி இருக்கிறப்பையும் இந்த நோயானது பரவும். இது ஸ்டெம்லேயும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாகி காய ஆரம்பிச்சிடும். வேறு பகுதியிலையும் காய ஆரம்பிக்கும். நுனி இலை பகுதியிலையுமே காய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டெம் ராட் நம்ம வராமல் தடுக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வருமுன் காக்கணும். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ட்ரைகோடர்மா விரிடி என்ற பூஞ்சான உயிர் எதிர்கொல்லியை 1 லிட்டர் தண்ணீருக்கு 4 கிராம் என்ற அளவில் கலந்து நம்ம வேரில் ஊற்றணும். அதற்கு அடுத்தபடியாக பூஞ்சான கொல்லிகளான கார்பன்டாசிம் 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 கிராம் என்ற அளவில் கலந்து வேரில் ஊற்றலாம். அல்லது ஸ்பிரிண்ட்டுன்னு சொல்லக்கூடிய பூஞ்சான கொல்லி 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 கிராம் என்ற அளவில் கலந்து வேரில் ஊற்றலாம். அதற்கு அடுத்தபடியாக காப்பர் பேஸ்டு பங்கிசைட்ஸ், அதாவது சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைடு 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் என்ற அளவில் கலந்து ஊற்றலாம். அல்லது காப்பர் ஹைட்ராக்சைடு கோசைடு என்ற பேரில் கிடைக்கும், 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் என்ற அளவில் கலந்து நம்ம வேர் பகுதியில் ஊற்றணும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சைமாக்சினில் ப்ளஸ் மேங்கோசெப் கலந்த பூஞ்சான குழி இருக்கும். அந்த பூஞ்சான குழியும் 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் என்ற அளவில் கலந்து ஊற்றலாம். அதற்கு அடுத்தபடியாக தயோபனேட் மீத்தில், அதாவது கர்சேட் என்று சொல்லக்கூடிய பூஞ்சான குழி, அதுவும் 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் என்ற அளவில் நம்ம கலந்து வேறு பகுதியில் ஊற்றலாம். இந்த மேற்கூறிய பூஞ்சான குழியெல்லாம் நம்ம வந்ததுக்கு பிறகு ஊற்றுவதை விட எங்கேயாவது ஒரு செடி இந்த மாதிரி Pythium ஸ்டெம் ராட்டில் பாதிச்சிருந்துச்சுன்னா அந்த செடியிலையும் ஊற்றணும், அதற்கு அருகில் உள்ள செடியிலையும் ஊற்றணும், அதற்கு சுற்றி உள்ள செடி எல்லாத்துலேயுமே ஊற்றணும். ஏனெனில் இந்த நோயானது நீர் வழியாக பரவக்கூடியது. எனவே சாயில்பான் ஃபங்கிசைடை நம்ம அதிகமாக நம்ம வேர் பகுதியில் நம்ம ஊற்றுவதன் மூலமாக இந்த நோயை நாம் இலகுவாக கட்டுப்படுத்தலாம். வருமுன் காப்பது மிகவும் சிறந்தது.